அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ
இங்கே வந்து நம்ம பொய்கையில் வந்து செக் டேம் கட்டியிருக்காங்க.
ஆ
இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து இங்கே பகிர்ந்தா நல்லா இருக்கும் அண்ணா.
ஆ இந்த செக் டேம் இந்த பகுதிக்கு ரொம்ப தேவையான பகுதி இடம் தான் இது. நீர்மட்டம் இதெல்லாம் உயரும். அதே மாதிரி இப்போது இது வந்து டூரிஸ்ட் பிளேஸாக நல்லா வளர்ந்துருக்கு. சனி ஞாயிறு ஆனால் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இங்கே வந்து போகிறாங்க. ஃபேமிலியோடு வராங்க, பேச்சுலரும் வராங்க.
டூ வீலரு, வேனு,
பரவாயில்ல, இப்போ இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா பிரபலம் ஆகிருக்கு.
கடைங்களோட
கடைங்கள்லாம் வந்திருக்கு, பிரபலம் ஆகிக்குது
வேறு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாரி
அண்ணா, நீங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து சுமார் வந்து பல ஆண்டுகளாக வசித்து வரீங்க.
ஏரியா. ம்
உங்கள் உங்கள் பகுதிக்கு வந்து இந்த செக் டேம் வந்தது வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆ நல்லா நல்லா எதிர்பார்த்த விஷயந்தான், எதிர்பார்க்காத விஷயந்தான் அங்கே வந்துக்குது.
எதிர்பார்த்தது தான் நாங்கள்.
ஆ நல்ல விஷயந்தான்.
இந்த செக் டேமால் உங்களுக்கு வந்து என்ன பயன்லாம் வந்திருக்கு இங்கே உருவாயிருக்குன்னா?
ஒன்றும் எங்களுக்கு என்ன பயன்னா நீர் மட்டம்லாம் உயரும். எங்களது பக்கத்துலேயே நிலமெல்லாம் இருக்குது. அதனால் அங்கே வந்து நீர் மட்டம்லாம் உயரும், கிணத்தடி நீர் மட்டம். இப்போது ஆளுங்க வர்றதுனால அந்த ஏரியா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிப்போச்சு.
ஊரோட சேர்ந்து ஊரும் ஃபேமஸ் ஆகுது.
ரொம்ப ஜனம் ந நெருக்கடி.
உங்களுக்கு இதனால மகிழ்ச்சியாக இருக்கீங்களா நீங்கள்?
ஆ அங்கே ஜனங்க டெய்லியும் பார்க்குறோம். சனி ஞாயிறு இல்லாத மீதி நாள்லேயும் கொஞ்சம் பேர் கணிசமாக வராங்க. சனி ஞாயிறு ஆனால் கொஞ்சம் ஜனம் அதிகம்தான்.
ஓகேங்கண்ணா,
லீவு நாள்.
ஓகே.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.